ரொம்பவே சுவையான முட்டை மிளகு வறுவல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. பத்து முட்டை இருந்தாலும் பத்தாது, ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சள் தூள் கால் ஸ்பூனுக்கு கம்மியான அளவில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணணும். நல்லா எல்லோ ஷேட் நல்லா வரணும். அது வரைக்கும் நம்ம டீப் ஃப்ரையே பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம முட்டையெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை மூணு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் போதும். நம்ம நாலு முட்டை மட்டும் எடுத்திருக்கனால ஒரு பெரிய வெங்காயம் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை அரை ஸ்பூனாக ரெண்டு டைம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு மீடியம் சைஸ் அளவுக்கும் சின்ன தக்காளி ஒன்று ஆட் பண்ணணும். சின்னதாக தக்காளி ஆட் பண்ணால் போதும், ரொம்ப பெருசாக ஆட் பண்ண வேண்டாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறு விட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விடலாம். பாருங்கள், ந நல்லா மசாலாலாம் வெந்து வந்துருச்சு. அப்பப்போ நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம்.
நல்ல மசாலாலாம் வெந்து வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நம்ம முட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வணக்கு வணக்கி எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான மிளகு முட்டை வறுவல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி அளவோடு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.